பெரியகுளத்தில் இசுலாமிய கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஜும்மா தொழுகை முடிந்து நடைபெற்றது. இருபத்தைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையன்று தேனி மாவட்டம் பெரியகுளம் இஸ்லாமிய நல கூட்டமைப்பு சார்பில் மோடி அரசு கொண்டு வந்த வகுப்பு திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து பேரணி மற்றும் கேஎஸ்கே கேண்டீன் எதிரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ் கேள்வி செந்தில்வேல் மூத்த ஊடகவியலாளர் கண்டன உரையாற்றினார். உடன் தேனி மாவட்ட முன்னாள் சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் அப்பாஸ்கான், தேனி மாவட்ட விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர்கள் கிழக்கு அரிமா ரஃபீக், முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகரத்னம், ஒன்றிய செயலாளர் ஆண்டி, பெரியகுளம் விசிக நகர செயலாளர் ஜோதி முருகன், சேகுவாரா தலித் தருமா, தொல் திரு தளபதி, தௌபிக், ஆட்டோ சித்திக் உள்பட அனைத்து இஸ்லாமியர் அமைப்பு சேர்ந்தவர்கள், பெரியகுளம் அனைத்து ஜமாத்தார்களும் சுமார் ஆயிரத்திற்கு மேல் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பெரியகுளம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் உயர் திரு நல்லு அவர்கள் தலைமையில் தென்கரை காவல் ஆய்வாளர் முத்து பிரேம்சந்த், வடகரை காவல் ஆய்வாளர் கீதா, சார்பு ஆய்வாளர், சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் மற்றும் காவல்துறையினர், ஆளினர்கள் பாதுகாப்பில் பணியில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
கோஷம் யாருன்னு கொடுத்துருக்கான்னு பாருங்க நோட்டீஸ்ல. அதுல ஃபர்ஸ்ட் யாரு இருக்கா? ஒரு ஆள் மட்டும் மேல இருமா. சரி, மைக் மைக் அங்கிட்டு சுத்தி போடு. ஒரு அதான் பொறுமையா இருங்க.
தங்களுடைய கஷ்டங்களை துன்பங்களை பாராமல் மறந்து இங்கு அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த சட்டம் இஸ்லாமிய சமூகத்தை, இஸ்லாமிய
கொஞ்சம் அமைதியா இருமா, கொஞ்சம் அமைதி, அமைதியா இருங்க.
வழிபாட்டு தலங்களை எவ்வளவு பாதிக்கும் என்பதை நாம் எழுந்த அரசு வாபஸ் பெறுவதற்காக அந்த கண்டன பேரணி தொடங்கி முடிந்திருக்கிறது.
ஸ்டேஜ் மிஸ்.
இந்திய ஆலிம் எம் அகமது முஸ்தபா அவர்களை அழைக்கின்றோம். அவர்கள் கோஷங்கள் வீசுவார்கள். அதற்கு
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க, பந்தலுக்குள்ள வாங்க, தயவு செய்து வாங்க, தயவு செய்து பந்தல் வாங்க, கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே,
அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே.
வகுப்பாரிய சட்ட மசோதாவிற்கு எதிரான மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினால் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். விபத்து காலங்களில் ஹிந்துக்களின் உயிர் காக்க அவர்கள் உதிரம்தான் உதவி கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள் என்ற என்ற கவிதையோடு இன்றைக்கு ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ தேசம் முழுவதும். பஹல்காமில் பயங்கரவாதிகள் இந்த நாட்டினுடைய அப்பா.